ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மசாலா அரைச்சி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா உஜாலா காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். அதை வந்து நாலாக பேக் சைடு நாலாக வந்து கோடு போட்டிருக்கேன். காம்பெல்லாம் எதுவுமே கட் பண்ணல. நல்லா கத்திரிக்காவை வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்போட பேக் சைடு ஃப்ரண்ட்டில் காம்பை விட்டுட்டு பேக் சைடு நாலு கோடு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கணும். தாராளமாக எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் வந்து ஃபுல்லாக கத்திரிக்காவை வெறும் கத்திரிக்காவை போட்டு அப்படியே வதக்கி எடுத்துடணும். இந்த அளவுக்கு வதக்கிக்கணும் பாருங்கள். பாதி முக்கால்வாசி வெந்துடும் இதிலே. அதுக்கப்புறம் குழம்புல வந்து நமக்கு மசாலா மட்டும் பிடிச்சா போதும், அந்த அளவுக்கு நம்ம போட்டால் போதும். அதனால் இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வதக்குனாலே இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயில் மிளகா, தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கூடவே நான் வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த த குழம்புக்கு தேவையான தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு குழம்பு செய்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் நாலு பேருக்கு செய்கிறதுனால அந்த அளவுக்கு நான் எல்லாமே எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு ச தக்காளி எடுத்திருக்கேன். நான் எடுத்து கட் பண்ணிவிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கிடணும். இந்த ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு இதை பேஸ்ட்டாக அரைச்சி அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப கடாய் வச்சுட்டு அந்த எடுத்து வச்ச எண்ணெய், மிச்சம் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், ரெண்டு சீரகம், இது மூணும் போட்டுக்குங்க தாளிப்புக்கு. போட்டுட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகாலாம் நான் கீரவே இல்லை, அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, அதெல்லாம் சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் இந்த மசாலாவை எடுத்து ஊற்றிக்கலாம். மசாலாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை போட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ம மசாலா அரைக்கும் போது இதை பாருங்கள், மசாலா நல்லா சூப்பராக இந்த ம இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க மசாலாவை. இப்போ இந்த வ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம். இப்போ இதில் மசாலாவை நம்ம போட்டுக்கலாம். மசாலாவை நம்ம எடுத்து போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சுருக்கேன். சின்ன லெமன்ஸ், நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அந்த புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அஞ்சு இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி எடுத்து அதோட ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து மிக்சி ஜார்லேயே ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை அப்படியே அலசி ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கரெக்டான உங்களுக்கு எந்த அளவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதனால் இந்த அளவு நான் வந்து இந்த அளவு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து ஒரு வாட்டி செஞ்சுட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சுடு சாதத்தில் அப்படியே இந்த க ஒரு கத்திரிக்காவோட அந்த குழம்பை ஊற்றி ஒரு அப்பளம் வச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழம்பு நல்லா திக்காக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் ஒரு கத்திரிக்காவையும் குழம்பையும் எடுத்து அப்படியே ஊற்றிட்டு அது பெருசாக சைடிஷ் எதுவுமே வேணாம், அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.